பாதுகாப்பாக பயணிப்போம் என்ற தொழிற்பொருளில் நாடு முழுவதும் vasantham TV, Vasantham FM, Lakhanda ITN இவை நான்கும் இணைந்து குயின் sri lanka செயலகத்தோடு முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் TAKE CARE வேலை திட்டத்தின் 54வது வேலை திட்டம் அம்பாறை டி.எஸ். சேனாநாயக்க மத்திய மகாவித்தியாலயத்தில் இன்றைய வேலை திட்டமானது மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றும் அம்பாறை கல்வி வலயத்திற்குட்பட்ட 17 பாடசாலைகளிலிருந்து 560க்கும் அதிகமான பாடசாலை மாணவர்கள் இங்கே வருகை தந்திருந்தார்கள். நாடு முழுவதும் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு வீதி போக்குவரத்து சம்பந்தமாகவும் வீதி விபத்துகள் சம்பந்தமாகவும் தெளிவுபடுத்தும் ஒரு வேலை திட்டமாக இந்த TAKE CARE வேலை திட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இணைந்திருந்த பாடசாலை மாணவர்களுக்கு வீதி போக்குவரத்து சம்பந்தமாக பல தெளிவூட்டல்களை எங்களுடைய போக்குவரத்து போலீசார் மிக சிறப்பாக வழங்கியிருக்கிறார்கள். ஒரு பாதையில் நாங்கள் எவ்வாறு பயணிக்க வேண்டும், வீதி விபத்துக்கள் எவ்வாறு ஏற்படுகிறது, அதை நாங்கள் எவ்வாறு தடுத்துக் கொள்ள வேண்டும், எங்களுடைய அடுத்த சந்ததியினரை எவ்வாறு நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற பல விடயங்களை எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு மிக தெளிவாக வீதி நாடகங்களினூடாக, கருத்தரங்கள் மூலமாக, செயல் திட்டங்கள் மூலமாக பல விடயங்களை எங்களுடைய மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே அத்தனை சொந்தங்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நாளை இன்னும் ஒரு பாடசாலையிலிருந்து உங்களை 55வது TAKE CARE வேலை திட்டத்தோடு சந்திக்கின்றோம். எனவே இன்றைய நாள் இணைந்து கொண்ட அத்தனை சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை அன்பார்ந்த நன்றிகள். அம்பாறை டி.எஸ். சேனாநாயக்க மத்திய மகாவித்தியாலயத்திலிருந்து வசந்தம் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜய்.